virudhunagarல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து கேப்டனோட பசங்க பையன் நிற்கிறாரு, அந்த பக்கம் வந்து radhikasarathkumar வந்து முதல் முறை அவங்க தேர்தல் நிற்கிறாங்க.
ம். ம்.
ம்.
அதுக்கு என்ன காரணம் தெரியல, முதல் முறை நிற்கிறாங்க. இவங்களும் ஒரு ஸ்டார் கேண்டிடேட், இவங்களும் ஸ்டார் கேண்டிடேட். இந்த போட்டி எந்த அளவுக்கு இருக்கும்?
ஆ.
யாருக்கான வெற்றி கடைசியா யாருக்கான வெற்றியா இருக்கலாமா? அது அமையும்.
அது தெரியல. நாங்க கேப்டனுக்கு தான் போடுவோம். கேப்டன் தான் எங்க ஓட்டு, அவ்வளோதான்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சது ஐயாவுக்கு தான் போடுவோம்.
எங்களுக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவர் அவர் தான். அவரு தான்.
பிடிச்சவரு அவரு தான்.
ஆமா, அவர் தான் மக்களுக்கு சாப்பாடு போட்டவரும் கூட.
ஆனா அந்த பத்து பொழுது இல்லையே என்ன தாங்க.
மக்கள் பசிய மக்கள் பசிய போக்குனாரு. அதனால அந்த சாப்பாட்டை அந்த சாப்பிட்டு அந்த நன்றி இருக்கும்.
ஆமா, மக்களுக்கு எல்லாம் நல்லது தான் செஞ்சிருக்காரு ஐயா. என் ஐயா வந்து பத்து பொழுது கொடுத்து வைக்கல, அதான் ஒண்ணு.
அது மக்கள் அவர் இருந்தப்ப புரிஞ்சுக்கிட்டாங்களா, புரிஞ்சுக்கலையா? அவரை
புரிஞ்சிக்காத சனங்க யாருமே இருக்க முடியாதுங்க.
அவர் இருக்கிறப்ப புரிஞ்சுக்கிட்டாங்களா அவரை?
இருக்கக்குள்ளே அதை புரிஞ்சுக்க நம்ம நாங்களே புரிஞ்சிக்கும் போது அவங்களாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை இல்லாத என்ன புரிஞ்சுக்குப்பாங்க புரிஞ்சுப்பாங்க. என் ஐயாவுக்கோசரம் என் ஐயா பிள்ளைக்காவது போடணும், அதான் ஒண்ணு.
இப்போ கேப்டன் அவருக்கு இல்லை, அவருக்கு பதிலாக அவங்க மகன் அப்புறம் வந்து அந்நியார் தான் இப்போ வந்து நடத்த போறாங்க.
ம்.
முக்கியமா அவங்க மகன் வந்து தேர்தல் நிற்க போறாரு. இந்த தேர்தல் நிற்க போற முதல் முறையா.
ஆ
இப்போ மக்கள் சைடில் அந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் போடுவோம். அவர் ஐயா என் ஐயா இல்லை போனாலும் என் ஐயா பிள்ளைக்காவது நான் போடுறேன்.
அம்மா வந்து திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க, நான் வந்து விஜயகாந்த் சார் ரசிகர், அதனால வந்து அவருக்கு தான் ஓட்டு போடுறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
நீங்க யங் ஜென்ரேஷன், ஸோ உங்களுக்கு வந்து விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு பிடிக்கும்? நீங்க உங்களோட ஓட்டுகள் வந்து விஜயகாந்த் சார்,
எனக்கு சின்ன வயசுல எங்க அம்மா தான் டிவி நல்லா அவர் படம் தான் பார்ப்பாங்க. அவர் படத்தை நான் பா அவர் அந்த சேனலை மாத்திட்டாலே என்கிட்ட எங்க வீட்டுல வெறும் சண்டை தான் நடக்கும். செம்ம சண்டை நடக்கும். ஏன் மாத்திட்டேன்னு ஒரு நாள் ஒரு பெரிய பிரச்சனையாவே மாறிடுச்சு. அவர் படத்தை மாத்தினதுல. அப்ப நான் சின்ன பிள்ளை. அதுக்கப்புறம் நான் சரி விஜயகாந்த் படம்னால வச்சு விட்ருவேன். அது அதுக்கப்புறம் எதுக்கு சண்டை போட்டுருக்கு, நான் அதுக்குன்ட்டு மாற்ற மாட்டேன். அப்புறம் கொஞ்சம் வளர வளர தான் சரி விஜயகாந்த் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு, இவங்களுக்கு பிடிக்குனால அந்த படம் பார்த்து எனக்கும் பிடிச்சி போச்சு.
ஸோ நீங்களும் படங்கள் பார்த்தா அவரை பற்றி சொல்லிருக்கீங்க.
ஆமா, இவங்களாலதான் நான் அவர் படத்தையே பார்க்க ஆரம்பிச்சேன்.
நான் அந்த ப அவர் படத்தை பார்த்து தான் நான் அவர் ரசிகராகவே மாறிட்டேன்.
உங்க கடலூர்ல வந்து சிவகொழுந்துன்னு ஒரு கேண்டிடேட் நிற்கிற வேட்பாளர்.
ம்
நம்ம கடலூர் சைடு வந்து கேப்டனுக்கு எந்த அளவுக்கான ஆதரவு இருக்கு, புரட்சிகளுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு?
ம் சனங்க ஆதரவு கொடுப்பாங்க.
இந்த தேர்தலில் அவங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்குமா, எப்படி இருக்கும்?
கிடைக்கும் கிடைக்கும், கிடைக்காத ஐயா ஐயாவுக்கோசரம் சனங்க போடும்.
கேப்டனுக்காக ஓட்டு போடுவாங்களா?
ஆ போடுவாங்க.
கடலூர் சைடு மக்கள்லாம் வந்து கேப்டன் சாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு
ஆ போடுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமா, மக் அவரு மக்கள் மனசுல எல்லார் மனசுலயும் இருக்காரு.
எல்லாரும் மனசுலயும் இருக்காரு ஐயா. ஒருத்தங்க மனசுல இல்லையா ஒருத்தங்க மனசுல இருக்காருன்னு சொல்ல முடியாது.
நான் பசியா இருக்கும்போதெல்லாம் இங்க வந்து சாப்பிட்டுருக்கேன். அப்பெல்லாம் நான் வந்த புதுசுல எல்லாம் பைசா என்கிட்ட கை இல்லை. நான் வந்து சென்னை வந்து ஒரு மூணு வருஷம் ஆகுது. நான் எனக்கு பசிக்கிறப்பெல்லாம் இங்க வந்து மதியானமா சாப்பிட்டு போவேன். அந்த நன்றி எனக்கு இருக்கு.
ஓ, இங்கே சாப்பிட்ருக்கீங்களா?
நான் சாப்பிட்டுருக்கேன்.
எந்த வருஷம் ஞாபகம் இருக்கா?
ஆஹ் ஒரு மூணு வருஷம் ஆகுது நான் சென்னை வந்து. மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தப்போ சாப்பாடு போட்டாங்களா?
ஆமா ஆமா. நான் எப்பெல்லாம் பசிக்குதோ நான் நம்ம பசி எனக்கு கையில காசு இல்லை அப்படின்னா நான் இங்கதான் வந்து சாப்பிட்டு போவேன். அவர் எனக்கு
நிறைய பேர் நிறைய பேர் பொய்ன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் இல்லை. என்ன எனக்கு சாப்பாடு போட்ட ஒரு அப்பா மாதிரி தான் நான் அவரை பாக்குறேன்.
வேற சினிமாக்காரங்க தான் சாப்பிட போறேன்னு இருக்கேன். ஆனா உங்களுக்கு நீங்க சாப்பிட்டுருக்கீங்க.
ஆ. ஆமா, எனக்கு பசிக்குதுன்னா, எனக்கு சப்போஸ் காசு இல்லைன்னா இங்கே தான் வருவேன்.
அவர் நேர்ல பாத்துருக்கீங்க கேப்டனா?
ஆ, இல்லை, பார்த்ததில்ல.
அவர் இருந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க, நல்லா நிறைய பத்தி
ம்.
ஆமா.
தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இன்னமும் கூட மக்களை பார்த்துட்டு இருக்காங்க. வந்து டெய்லி வந்து வந்து கோயிலை அவர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்படி பார்க்குற மக்கள் அதை வந்து அவங்க ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்காங்க தெரியல. அதை சப்போர்ட் வருவாங்களா இல்லை தெரியல எனக்கு.
ம்.
அதை பத்தி கேட்கிறேன்.
ஐயா ஐயாவுக்கோசரமாச்சும் ஐயா பிள்ளைக்கு போடணும், அதான் ஒரு
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன். ம். ஆமா, கண்டிப்பா. ஏன்னா அவர் தான் நினைக்கணும் நம்ம.
ஆமா.
கேப்டனுக்கு அப்புறம் அவங்க பையன் வரதுனால இது ஒரு வாரிசு அரசியல்னு சொல்றாங்க சில பேர் சொல்றாங்க.
ஆ.
ஸோ அவங்க ஒய்ஃபு அவங்க மகன்லாம் வரதுனால இது ஒரு வாரிசு அரசியலாக வந்து தொடர்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல, அதெல்லாம் இல்லை.
அது எப்படி பாக்குறீங்க அதை?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அவருங்க கேப்டன் ஆசைப்பட்டாங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு, அதை அவங்க பையன் நினைக்கிறாரு. அவர் அதுல ஒண்ணும் பெரிய இது இல்லை.
ஐயா செஞ்சது ஐயா பிள்ளை செஞ்ச செய்யறதுல ஒன்றும் தப்பு இல்லை ஐயா.
ஆ. சரி, ஓகே, thank you.
ஐயா கடவுள் புண்ணியத்துல.
மக்கள் மத்தியில இப்போ கேப்டனோட பையனுக்கு வந்து ஆதரவு இருக்கும்
ம்.
ஆ
ஆமா ஆமா, பெரிய அளவுல எதிர்பார்க்க.
இருக்கும். ஆமா.
இந்த தேர்தலில் கண்டிப்பா ஒரு வெற்றி கிடைக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
ஆமா, நான் நம்புறேன். நான் போடுறேன் ஓட்டு, மத்தவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. சரி.
ஆனா எங்க ஓட்டுலாம் ஐயா பிள்ளைக்கு தான். அவர் படம் பார்க்க பார்க்க நான் ஒரு ரசிகராகவே ஆகிட்டேன் நான். ஆனா ஓட்டுலாம் நான் அவருக்கு தான் போடுவேன். ஆனா இப்போ எனக்கு அவர் செத்தது எனக்கு மனுஷே ஆறலையே ஆறவே இல்லை. ஆனா டெய்லி ரெண்டு சொட்டு தண்ணியாவது நான் என் கண்ணால் நான் விட்டுன்னு தான் இருக்கேன். அவர் செத்த நாள்லேருந்து டெய்லி அழுவுறேன் நான்.
டெய்லி அலுவலகம் டெய்லி அலுவலகம்
நினைப்பேன் எனக்கு அவர் படம்னா நான் உயிரை பார்ப்பேன். ஆனா இன்னைக்கு அவர் படம்னா தான் நான் பார்க்குறேன். அதை நான் பார்க்கல அழுன்னு தான் பார்க்குறேன்.
என்ன என்ன காரணம்?
ஒரு பாசம்தான், வேற ஒன்றும் இல்லை. அவர் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து. அதை நான் பார்ப்பேன். அதுலேருந்து அவர் ரசிகராகவே ஆகிட்டேன் நான். கேட்டீங்கன்னா நான் இப்போ கூட படம் பார்த்தோம், டிவி பார்த்தோம்னா எனக்கு அவர் படம் தான் ரொம்ப பிடிக்கும். அதை நான் பார்ப்பேன். அவர் சத்துலேருந்து நான் அந்த படத்தை பார்த்தேன்னா நான் அழுதுகிட்டே தான் பார்க்குறேன். அப்படியே எனக்கு அவர் செத்தது எனக்கு ஒரு வகையில் கூட எனக்கு மனமே அடையமே அடையவே இல்லை.
ஓ, நேர்ல பார்த்து சமாதியில பாத்தீங்கல்ல, மனசு ஓகே பரவாயில்லையா போல இப்போ சமாதியில பாத்தீங்கல்ல, மனசு பரவாயில்லையா இருக்கா?
ஆ ஆ பார்த்தேன். பரவாயில்ல, இப்போ ஒரு மனுஷனுக்கு சாமி மாதிரி.
ரொம்ப மிஸ் பண்றீங்களா அவரை?
ஆமாம் ஆமாம், அதான் உண்மை.
விஜயகாந்தோட மகன் இப்போ தேர்தல் நிற்கிறாரு, எப்படி தேர்தல்?
ம்.
ஆனா இங்க கிடையாது, virudhunagar நிற்கிறாரு அவரு.
ம்.
virudhunagar ஊர் தெரிஞ்சிருக்காங்க. virudhunagar வந்து கேப்டன் வந்து பிறந்த ஊர் அது.
ம்.
ஆஹ் இவரோட முதல் தேர்தல் அங்கதான் ஸ்டார்ட் பண்றாரு. மைக் பக்கத்துல.
சரி, ஓகே.
ஆஹ் அவருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கும் நினைக்கிறீங்க?
மக்கள் மனசுல பெரிய சப்போர்ட் இருக்கு.
ஆ எல்லாரும் மனுஷன்லையும் ஐயா இருக்கார்.
நான் நாங்க கண்டிப்பா போடுவோம். ஆ, ஓகே, thanks.
அதான் உண்மை.
கடலூர் நீங்க கடல் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆமா.
கடலூர்ல வந்து எந்த அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
நான் ஒரு
ஒரு ஒரு எழுபது எண்பது பர்சன்ட், ஒரு எண்பது பர்சன்ட் கண்டிப்பா வரும்.
கடலூரா பக்கம் இருக்கிற கிராமம் எல்லாமே ஐயாவை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஐயா கோயில் உள்ள சாமி இருக்குன்னா சாமியை தான் நினைக்கணும், கோயிலை பார்க்கக்கூடாது.
எ- எங்க நாங்க என்னன்னா எங்க மனசுல அவர் உயிரோட தான் வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆமா, அவர் செத்த மாதிரியே நாங்கெல்லாம் நினைக்கவே இல்லை.
உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் இறக்கல.
ஆமா, இறக்கல, அவர் உயிரோட தான்.
ஆமா, அப்படிதான் நான் அவர் அவர் படம்னா நாங்க டெய்லியும் உயிரா பார்ப்போம்.
நாங்க டெய்லியுமே டிவி பாக்குறோம், அவருடைய படங்களை டெய்லியுமே பாக்குறோம். சரி
அதை அதுக்கு முன்னே விஜயகாந்த் படம்னா பார்ப்போம்.
சரி, ஓகே, thank you.
ஆனா இப்பெல்லாம் படம் பார்க்கறது அழு அழுதுக்குனே தான் பார்க்குறோம்.
மைக் மைக் அங்க.
சரி.